வணக்கம் நண்பர்களே. ஸோ எல்லாரும் காலையில் எந்திரிச்சோடனே பண்ணக்கூடிய முதல் காலை கடன்களில் ஒரு முக்கியமான வேலை பல் துலக்குவது, சரிங்களா? ஸோ அதில் வந்து என்ன மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணுறது, என்ன மாதிரி paste யூஸ் பண்ணுறது நிறைய பேர் கேள்வி கேட்டவொன்னே இருப்பாங்க பொதுவாகவே. ஆனால் நிறைய பேர் இன்னொரு வகையான கேள்வி இருக்கு, இந்த paste அவசியமா? நம்ம நார்மலாக வேப்பங்குச்சி ஆலங்குச்சி இதில் தானே அந்த காலத்தெல்லாம் பல் விளக்கிட்டு இருந்தோம், இது ஆரோக்கியமாக paste வந்து ஆரோக்கியமா அப்படின்னு இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை விளக்குவதற்காக தான் இந்த காணொலி. ஸோ toothpaste அவசியமா இல்லையா, உண்மையாக நமக்கு பிரயோஜனம் அளிக்குதா இல்லையா என்னங்கிறது விரிவாக பார்த்துருவாங்க. அதாவது பல்பொடி அப்படிங்கிறது கிறிஸ்து பிறப்பதற்கு ஐயாயிரம் வருஷம் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பண்டைய காலத்தில் புழக்கத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதாவது பண்டைய ஈஜிப்தில் உங்களுக்கு சில வகையான சாம்பல், சரிங்களா, இதெல்லாம் வச்சு ஒரு பல்லில் இருக்கிற அழுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு பற்பொடி மாதிரி அந்த காலத்தில் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் ஒரு கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் ஈரானில் ஒருத்தர் தான் வந்து paste மாதிரி ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு கொண்டு வந்தார் அப்படின்னு சில வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. அப்புறம் சமீபத்திய மாடர்ன் toothpaste அப்படிங்கிறது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் வந்திருக்குங்க. கோல்கேட் கம்பெனிக்காரங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் ஒரு toothpaste அப்படிங்கிற மாதிரி ஃபார்ம் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் ப்ரஷ்ஷில் இப்போ டூத் பவுடர் அந்த காலத்துலேயே நம்ம ஊரில் நிறைய வகையான பல்பொடி அதெல்லாம் வந்து ஃபேமஸாக இருக்கும், சரிங்களா, அதெல்லாம் இருக்கும். மற்ற இடங்களில் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆலங்குச்சி, வேப்பங்குச்சி, அப்புறம் மெஸ்வாக்குன்னு சொல்லுவாங்க அந்த குச்சி, அதெல்லாம் தான் வந்து பொதுவாக வந்து யூஸ் பண்ணுறது வழக்கம். என்ன டூத் பேஸ்ட்டில் அப்படி என்ன முக்கியமான விஷயம் இருக்குது, உண்மையாக வந்து அது எதுக்காக நமக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம், சரிங்களா. பல்ல வந்து நம்ம நம்மளுடைய கிருமிகளை நீக்கிறதுக்கோ இல்லை அழுக்கை நீக்கிறதுக்கோ அல்லது இந்த பல் இடுக்குகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கிறதுக்கு தான் நம்ம ஒரு ப்ரஷ் மாதிரி ஒன்று யூஸ் பண்ணுறோம். அல்லது ஒரு அழுக்கு ஒட்டிகிட்டு இருக்குன்னா அதை வந்து நம்ம ஒரு அப்ரேஷன், ஒரு ஃப்ரிக்ஷன் மூலமாக எடுக்கிறோம். பேஸ்ட்டில் என்னென்னலாங்க இருக்கும் பார்த்துருவோம். பேஸ்ட்டில் யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது சதவீதம் வந்து அப்ரேசிவ்ஸ். அப்ரேசிவ்ஸ்னால் என்ன, பல்லெல்லாம் வந்து நம்ம ஒரு அரிச்சு எடுக்கிறதுக்கு, அதாவது ஒரு கரையாத ஒரு பொருள், மண் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாம்பல் மாதிரி, சரிங்களா. அதை வந்து நம்ம தேய்க்கும் போது அது ஏதாவது கிருமி அல்லது இந்த கேவிட்டி அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு காரணமான அந்த கிருமி அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் வெளியே வரத்துக்காக இருக்கிறது அப்ரேசிவ். இது நிறையா கால்சியம் கார்பனேட், மெக்னீசியம் கார்பனேட் இந்த மாதிரி நிறையா உப்புகள் தான் அப்ரேசிவாக பொதுவாக பயன்படுத்தப்படும். இது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கும். அப்புறம் நுர வரத்துக்கு வந்து சோடியம் லாரில் சல்ஃபேட் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும் நம்ம பல்வளக்கிற நுர வரத்துக்கு. அப்புறம் வாசனை பொருட்கள், அது இது வேறு சில விஷயங்கள், ஹெர்பல் டூத் பேஸ்ட்டாக இருந்தால் அதில் சில ஆயுர்வேதிக் பொருட்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் விட முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா ஃப்ளோரைடு. அதுதாங்க பாயிண்ட்டு. இந்த ஃப்ளோரைடு அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் டூத் பேஸ்ட்டில் இருக்கும். அதுதான் வந்து நம்மளுடைய கேவிட்டிஸ்ன்னு சொல்லுவோம், பல் சொத்தைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வராமல் தடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. எப்படின்னா இந்த ஃப்ளோரைடு வந்து உள்ளே போகும்போது நம்ம பல் விளக்கும் போது பல்ல இருக்கக்கூடிய காம்பவுண்டோட சேர்ந்து ஃப்ளோர் அப்படைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பவுண்டாக மாறுதுங்க. இந்த ஃப்ளோர் அப்படைட்டுங்கிற ஒரு காம்பவுண்ட் வந்து உங்களுக்கு நம்ம பல் சொத்தை ஏற்படக்கூடிய பாக்டீரியா அது வந்து அமிலம் அதாவது சுரந்து உங்களுக்கு அந்த பல்லை வந்து டேமேஜ் பண்ணாமல் கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதத்துலேருந்து நாற்பது சதவீதம் உதவுது, அதோடைய இன்சிடென்ட்ஸ் வந்து குறைக்குது அந்த டூத் பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஃப்ளோரைடு அப்படின்னு ஆல்ரெடி வந்து தெளிவாக ஏகப்பட்ட ஆராய்ச்சிகளில் கொக்ரைன் ரிவ்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆராய்ச்சிகள் எல்லாம் நிரூபணம் ஆயிருக்கு, சந்தேகத்துக்கு இடம் நம்ம. ஸோ இந்த ஃப்ளோரைடு அப்படிங்கிற கண்டென்ட் தான் மெயினாக இப்போ நம்ம நுர வரக்கூடிய விஷயங்கள், அப்புறம் இந்த அப்ரேஷனுக்காக இருக்கிறது இது எல்லாமே வந்து ரெண்டாவது பட்சம் தான். இந்த ஃப்ளோரைடு தாங்க மேட்ரு. ஸோ அது வந்து குழந்தைங்க டூத் பேஸ்ட்டில் ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கும், பெரியவங்க டூத் பேஸ்ட்டில் கொஞ்சம் அளவு வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் மெயின் விஷயம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஸோ அப்போ ஃப்ளோரைடு ரொம்ப முக்கியம், பல் சொத்தையை தடுக்குதுங்கிறீங்க. அப்போ டூத் பேஸ்ட் கண்டுபிடிக்கிறது ஒரு நூற்றம்பது வருஷம் தான் ஆச்சு டூத் பேஸ்ட் கண்டுபிடிச்சி. அதுக்கு முன்னாடிலாம் மனுஷனுக்கு பல் சொத்தையாவாக இருந்துச்சு எல்லாத்துக்கும் அப்படின்னு கேட்டால் இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் இருக்குது. அதாவது பொதுவாகவே இந்த பல் சொத்தைக்கு ஒரு மெயின் காரணமே என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய மாவுச்சத்து உணவுகள் தான். சரிங்களா? சர்க்கரை உணவுகள், மாவுச்சத்து உணவுகள், கார்போஹைட்ரேட். டாக்டர் உங்களுக்கு தான் அந்த மாவுச்சத்து பிடிக்காது, அதனால் அதுக்கும் அது மேலேயே பழி போட்டிங்களா அப்படிங்காதீங்க, உண்மையாகவே தேடி பாருங்க, உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அதாவது பேலியோலித்திக் காலங்களில், அதாவது மனுஷன் விவசாயம் பண்ணி தானியம் சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல் சொத்தைன்னு ஒன்றே கிடையாது. கறி, பழங்கள், கிழங்குகள் அதில் மினிமலாக சர்க்கரை அளவுகள் இருந்தாலும் மற்ற விஷயங்களும் ஈக்குவலாக இருந்துச்சு, அது பெருசாக கிடையாது. பட் தானியங்கள் மாதிரியான உணவுகளை அவன் சாப்பிட ஆரம்பித்ததுலேருந்து, சர்க்கரையை வந்து ப்ராசஸ் பண்ணி தனியாக சாப்பிட ஆரம்பித்ததுலேருந்து தான் உங்களுக்கு அது போய் அந்த தானியம், அந்த மாவு பொருள் பல்லில் பட்டுட்டே இருக்கும், அதில் ஒரு பகுதி வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். அப்புறம் ஈவன் அது போய் உங்களுக்கு வந்து ஏதாவது பாக்டீரியா அட்டாக் ஆச்சுன்னா அங்கே வந்து சொத்தை வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ ஈவன் வந்து பழைய தொல்பொருள் ஆராய்ச்சியிலலாம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பல்லு வந்து ஏதாவது ப்ரிசர்வாகி இருந்துச்சு அப்படின்னா அதில் சொத்தை இல்லை அப்படிங்கலாம் சில ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்குங்க. அப்புறம் தான் ஒரு தானியம்லாம் சாப்பிட ஆரம்பித்த பிறகு தான் பல் சொத்தை அதிகமாகிருக்கு. அதுலேயும் உங்களுக்கு இந்த மாடர்ன் இண்டஸ்ட்ரியல் எரா, இந்த கடந்த நூறு நூற்றம்பது வருஷங்களில் தான் நிறையா ப்ராசஸ்டு ஃபுட்டு, பேக்கேஜ்டு ஃபுட்டு, நிறைய அந்த தீனி வகைகள், சர்க்கரை சார்ந்த வகைகள் இதெல்லாம் நிறைய அதிகமாக இருக்குது. இதெல்லாம் மனுஷன் கணக்கு இல்லாமல் சாப்பிட ஆரம்பித்த பிறகு தான் இந்த பல் சொத்தைக்கான இன்சிடென்ட்ஸ் வந்து பல் மடங்கு அதிகமாயிருக்கு. சரிங்களா? இது அதிகமாகும் போது இப்போ வந்து நம்ம அது கூடவே நாம் அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நாம் இந்த மாதிரி ஃப்ளோரைடு இருக்கிற paste அது இது நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. சரிங்களா? சிம்பிளாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா ஹெல்மெட்டு முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் வண்டியில் போகும்போது, காரில் போகும்போது. அப்போ வந்து நம்ம கேள்வி கேட்குறோன்னு வச்சுங்க, சார் அப்போ என்ன நூறு வருஷம் முன்னாடி என்ன ஹெல்மெட்டு போட்டால் சுற்றிட்டு இருந்தாங்க, அவங்களாம் எப்படி மண்டை உடையாமல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ எல்லாம் காரில் பைக்கிலலாம் வேகமாக போகிறாங்க. இது நவீன கண்டுபிடிப்பு, இதனால் ஹெல்மெட் அவசியமாகுதுங்க, சீட் பெல்ட் அவசியமாகுது. சரிங்களா? கார் பைக் இல்லாட்டி அப்புறம் எதுக்கு ஹெல்மெட்டும் தேவையில்லை, சீட் பெல்ட்டும் தேவையில்லை. அந்த மாதிரி இப்போ நீங்கள் நிறையா குப்பை உணவுகள் அது இது கண்டதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு இது மாதிரி எக்ஸ்ட்ரா பாதுகாப்பெல்லாம் தேவைப்படுது, நிறையா சர்க்கரை உணவுகள் இதெல்லாம். ஸோ இந்த சர்க்கரை உணவுகள்லாம் சாப்பிடாத மனுஷன் இருந்தப்போ இந்த அளவுக்கெல்லாம் பல் சொத்தையெல்லாம் கிடையாதுன்னு நிறைய ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால் அப்போ வந்து நம்ம ஜஸ்ட்டு ஒரு அழுக்கை நீக்கிறதுக்கு நமக்கு சிம்பிளான விஷயங்கள் போதுமானதாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஆலங்குச்சி, வேலங்குச்சி இந்த மாதிரியான விஷயங்கள் டெஃபினட்டாக அந்த அழுக்கு எடுக்கிறதுக்கு, அந்த பல் இடுக்கு நடுவில் இருக்கிற அழுக்கு எடுக்கிறது டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்களுடைய உணவு முறையே சரியில்லை, நீங்கள் வந்து நிறைய குப்பை உணவுகள், தீனிகள், சர்க்கரை இந்த மாதிரிலாம் சாப்பிட்றீங்கன்னா மேபி இந்த பேஸ்ட்டில் இருக்கிற ஒரு ஃப்ளோரைடு ஒரு அடிஷ்னல் ஹெல்ப்பாக இருக்கலாம். மற்றபடி உங்களுடைய உணவு முறை ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா நீங்கள் paste போட்டால் தான் உங்களுக்கு வந்து பல் வந்து சொத்தெல்லாம் வராது அப்படிங்கிறது கரெக்டான விஷயம் கிடையாது. மேபி ஜஸ்ட்டு மற்ற அழுக்கு சேராமல் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு தேவையான பல்லுக்கான பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு paste நல்லதா கெட்டதா, ஆலங்குச்சி பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டால் இது வந்து தீர்மானிக்கிறது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு முறை தான். நீங்கள் அதிக இனிப்பு சாப்பிட்றீங்க, அப்புறம் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உட்காந்து தீனி சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு அப்படியே படுக்கிறீங்க, ஒரு ஈவன் வாய் கொப்பளிக்காமல் பல் விளக்காமல் அப்படி ஒரு பழக்க வழக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஃப்ளோரைடு சாப்பிட்டாலும் என்ன paste போட்டாலும் பல் பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஸோ உங்கள் உணவு முறையை வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக மாற்றுங்க. அப்புறம் பேஸ்ட்டோ ஆலங்குச்சியோ வேலங்குச்சியோ எது வேணாலும் உங்களுக்கு கட்டாயம் வந்து ஹெல்ப் பண்ணும். பல் சொத்தை வராமல் உங்கள் பற்களை பாதுகாத்து கொள்ளலாம்.